Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ விஜயதசமியும் தசரா திருவிழாவும் பற்றி நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரி ஒன்பது நாட்கள் முடிந்து பத்தாவது நாளில் மகிஷாசுரனை சாமுண்டீஸ்வரி வெற்றி கண்ட தினமே தசரா பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. அதை அடுத்து அதன் வரலாறு குறித்தும் தசரா பண்டிகை எங்கெங்கே சிறப்பாக நடைபெறுகிறது என்பதை பற்றியும் நாம் இப்போது பார்க்கலாம். தசகர என்ற சொல்லில் இருந்து தெரிந்ததே தசரா என்பதாகும். ராமபிரான் ராவணனை கொன்ற சம்பவத்தை தசகரம் என்றும் வட மாநிலங்களில் கூறுகிறார்கள். பத்து தலை கொண்ட ராவணனை அழித்ததால் அவ்வாறு கூறப்படுகிறது. இருப்பினும் வட மாநிலங்களில் ராமலீலா என்ற பெயரிலும் இந்த விழாவை கொண்டாடுகின்றனர். தசரா விழாவிற்கு பெயர் பெற்ற மைசூரு தசரா விழா விஜயநகர பேரரசர்களால் பதினைந்தாம் நூற்றாண்டில் இருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்றைக்கு நடைபெறுகிற தசரா விழா நானூற்றி பதினைந்தாவது ஆண்டு விழாவாகும். மகிஷாசுரன் என்ற கொடிய அசுரனிடம் இருந்து தங்களை காக்க வேண்டி தேவர்கள் பார்வதி தேவியை வேண்டினர். அதன் பேரில் சாமுண்டீஸ்வரி அம்மனாக அவதரித்த அன்னை விஜயதசமி நாளன்று படைகளுடன் சென்று மகிஷாசுரனை மைசூரு சாமுண்டி மலையில் வதம் செய்தார் என்று கூறப்படுகிறது. சாமுண்டீஸ்வரி மகிஷனை வெற்றி கண்ட தினமே விஜயதசமி தினமாகும். மைசூரு தசரா விழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. மகிஷாசுரன் என்கிற பெயரில் இருந்துதான் மகிசூர் என்ற பெயர் தோன்றியதாகவும் அதுவே மருவி மைசூரு என்றும் கூறப்படுகிறது. மைசூரு தசரா விழாவில் யானை பவனி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக சாமுண்டீஸ்வரி அம்மன் எழுந்தருள எழுநூற்றி ஐம்பது கிலோ எடை கொண்டதா தங்க அம்பாரியை சீட்டு குலுக்கலில் தேர்வான யானை சுமந்து செல்லும். அதன் அருகில் இரண்டு ஆணைகள் புடைசூழ அதனைத் தொடர்ந்து மற்ற யானைகள் அணிவகுத்து செல்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். யானைகளுக்கு முன்னர் பல்வேறு கலைக்குழுவினர் அலங்கார வண்டி அணிவகுப்புகள் நடைபெறும். இந்த தசரா பண்டிகை தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள குலசை எனப்படும் குலசேகரப்பட்டினத்திலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதேபோல் மேற்கு வங்காள மாநிலத்திலும் விஜயதசமி விழா மிக சிறப்பாக நடைபெறும். மேலும் கிழக்கு இந்தியா மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் தசரா பண்டிகை சிறப்பாக நடத்தப்படுகிறது. கொல்கத்தாவில் விஜயதசமி பூசை பூஜை முடிந்ததும் விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜை செய்த சிலைகளை கடலிலும் நதிகளிலும் கரைப்பது போல துர்காதேவி சிலையையும் நீர்நிலைகளில் கரைப்பது வழக்கமாக உள்ளது. மைசூரில் நடைபெறும் தசரா திருவிழா பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.